karur கூட்ட நெரிசல் சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வேண்டுமென்றே காலதாமதம் செய்ததாகவும் அனுமதியின்றி வரவேற்பு விழா நடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகளின் அறிவுரையையும் மீறி கட்சி நிர்வாகிகள் அசாதாரண செயல்களில் ஈடுபட்டதாகவும் போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. karur மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட தற்போது வரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணைக்குழுவை அமைத்துள்ளது. போலீசும் கூட்ட நெரிசல் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் karur கூட்ட நெரிசல் தொடர்பாக 5 பிரிவுகளின் கீழ் தமிழக வெற்றிக் கழகத்தின் karur மாவட்ட செயலாளர் மதியழகன், தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த், தமிழக வெற்றிக் கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் CDR Nirmalkumar மற்றும் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அனுமதி விண்ணப்பத்தில் 10,000 தொண்டர்கள் வருவார்கள் என கூறப்பட்ட நிலையில் 25,000க்கும் மேற்பட்டோர் வந்ததாக போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு விஜய் karur வர இருப்பதாக காலை 9 மணிக்கு தொலைக்காட்சிகளில் அறிவிக்கப்பட்டது. இதனால் காலை 10 மணி முதலே கூட்டம் கூடியதாக போலீஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் பரப்புரை மேற்கொள்ள 12 மணிக்கு அனுமதி வாங்கியிருந்த நிலையில் நாமக்கல்லில் இருந்து புறப்பட்ட விஜய் மாலை 4:45 அளவில் karur மாவட்ட எல்லையை அடைந்துள்ளார். வீதிக்கு அருகிலுள்ள கடைகளுக்கு நிழல் தர வேண்டி அமைக்கப்பட்டிருந்த குறுகிய சரிவான தகர கொட்டகைகளிலும் மற்றும் அருகிலிருந்த மரங்களிலும் கட்சி தொண்டர்கள் ஏறி அமர்ந்தனர். தகர கொட்டகை உடைந்ததாலும் மரம் முறிந்ததாலும் அதில் உட்கார்ந்திருந்த தொண்டர்கள் கீழே நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் மீது சரிந்து விழுந்தனர். இதனால் பொதுமக்களில் பெரும்பாலானவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டது. அரசியல் பலத்தை பறைசாற்றும் நோக்கத்தோடு கட்சி ஏற்பாட்டாளர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு விஜய் கரூருக்கு வருவதை 4 மணி நேரம் தாமதப்படுத்தியுள்ளனர். நீண்ட கால தாமதத்தால் காத்திருந்த மக்கள் வெயிலின் தாக்கத்தால் சோர்வடைந்து தண்ணீர் மற்றும் மருத்துவ வசதி இல்லாமல் உடல்நிலை சோர்வடைந்திருந்தனர் என போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.